Manimegalai அவங்களுடைய சொம்பு சர்ச்சை போய் இப்ப மாகாபா அவருடைய செருப்பு சர்ச்சை தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. எதனால இவ்வளவு கோபமானாரு என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். அதே போல சரத் அவரு என்ன சொம்புன்னு சொல்லிருவாங்க, நான் எதுவும் இதுல கருத்து தெரிவிக்க விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். குக் வித் கோமாளி manimegalai Priyanka இவங்களுடைய சண்டையினால எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சொல்ல போனா இவங்களுக்கு யார் ஆதரவு கொடுக்கறாங்களோ அவங்களையும் சேர்த்து எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில சமீபத்துல manimegalai அவங்க ஒரு வீடியோவை பதிவிட்டு இருந்தாங்க அவங்க கணவர் கூட சேர்ந்து. அந்த வீடியோல சொம்பு ஒண்ணு எடுத்துட்டு அதை வந்து சொம்புக்கெல்லாம் என்னடா மரியாதை அப்படின்னு அவங்க பேசுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம பணம் இருந்தா எல்லாமே மாறும், பணம் தாங்க இங்க எல்லாமே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி காமிச்ச சில விஷயங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப கோபமாயிருச்சு. குரேசி அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு என்னோட நண்பரா இருக்க வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் தான் நான் பொறுத்துப்பேன், அதுக்கு மேல போயிருச்சுன்னா வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குரேசி அவரும் சொல்லியிருந்தாரு. அதே போல மாகாபா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் நடுநிலையா தான் பேசி இருந்தாரு. இந்த விஷயம் ஒன்றும் அவ்வளவு முக்கியமானது கிடையாது, அது அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை, அவங்க பேசி தீர்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. நாம நுழையறது சரியா இருக்காதுன்னு சொன்னாரு. ஆனா இப்ப அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல பாத்தீங்கன்னா செருப்போட புகைப்படத்தை பதிவிட்டு எதிரான மறைமுகமான தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காரு. தனக்கு எதிராக முன்னாடி கருத்துக்களை தெரிவிச்ச குரேசி அவங்களுக்கும் சகிலா அவங்களுக்கும் சுனிதா அவங்களுக்கும் மறைமுகமா குறிப்பிட்டு manimegalai வந்து இவங்க எல்லாருமே சொம்பு, பணம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே வந்து கோவத்தை தூண்டி விட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தாலதான் makapa anand அவர் வந்து இந்த செருப்பெல்லாம் பதிவிட்டு பதிலடி கொடுத்தாரா என்னன்னு தெரியல. அமானுஷ்ய சக்திகள் கிட்ட இருந்து விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அவர் பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்து டிஜே பிளாக் அவரும் பதிவிட்டிருந்தாரு. சனிக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயா இருப்பீங்க, வீடியோ போடலாம் வாங்க, இன்னைக்கு முழுக்க செருப்பு படம் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சொம்புக்கு பதிலடியா செருப்பா அப்படின்னு இந்த விஷயத்துல ரசிகர்கள் அவங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சாங்க. பிரியங்கா அவங்களுக்கு ஆதரவா பேசின எல்லாருக்குமே இந்த சொம்பு அப்படின்னு சொன்ன விஷயம் ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாயிருச்சு. அதனாலதான் அவங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னும் இந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கிறதுனால மாகாபா அவர் வந்து செய்தது ரொம்பவே தவறு, இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, அவரை நாங்க ரொம்ப மரியாதையா பாக்குறோம் அப்படின்னும் நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இதை இவர் எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போலதான் சரத் அவரு ஒரு நிகழ்ச்சியில சமீபத்துல வந்து கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியில பேசும்போது நாட்டுக்கு தேவையில்லாத பிரச்சனை, சில ஈகோ பிரச்சனைகளால ஏற்பட்ட இந்த சம்பவத்துல நாம வந்து தலையிடுறது சரியில்லை, அது மட்டும் இல்லாம நாம ஏதாச்சும் கருத்து சொன்னா நம்மள சொம்புன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து ஆதரவா எதிரா பேசி நிறைய ஆதாயம் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம், அதுல நிறைய சம்பாதிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவர் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.